Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது Operation Valentine என்கிற தெலுங்கு படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளாக இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவான வருண் தேஜ் இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் டெஸ்டட் பைலட்டாக இருக்காரு. அப்படி ஒரு ஃப்ளைட்டை டெஸ்ட் பண்ணும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆகிறது. அந்த ஆக்சிடென்ட்ல ஹீரோவோட ஃப்ரெண்டு இறந்து போயிருந்தாரு. அந்த சம்பவம் ஹீரோவை ரொம்ப அஃபெக்ட் பண்ணதுனால ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஹீரோ அவரோட வேலையில ரீஜாயின் பண்றாரு. அந்த சமயத்துல இந்தியன் ஏர்போர்ட்ஸ் புல்வாமா அட்டாக்குக்கு பதிலடி கொடுக்கணும்னு ஒரு ஆப்ரேஷனை பிளான் பண்றாங்க. அதுல ஹீரோவும் இன்வால்வ் ஆகுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அந்த ஆப்ரேஷனை ஹீரோ சக்சஸ்ஃபுல்லா முடிச்சாரா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சக்தி பிரதாப் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வருண் தேஜ், மனிஷி சில்வர், ருகானி சர்மா, நவ்தீப் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட கதை ஒரு உண்மை கதையா இருக்கிறதுனால படம் பார்க்க இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஹீரோ அவருக்கு கொடுத்த ரோலை நீட்டா பண்ணியிருக்காரு. ஹீரோனி செம சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. படத்துல உள்ள சில ஆக்ஷன் சீன்ஸ்லாம் நல்லா இருக்கு. தமிழ் டப்பிங் சூப்பரா பண்ணியிருக்காங்க. படத்துல உள்ள லவ் போர்ஷனும் ஓகேவா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி, பிஜிஎம் ரெண்டுமே ஆவரேஜா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஸ்கிரீன் பிளே சுத்தமா சரியில்லை. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் எந்த இடத்துலையுமே நம்மளை சுத்தமாக கனெக்ட் பண்ண வைக்கல. படத்தோட ஆரம்பத்துல இருந்து படத்தோட லாஸ்ட் வர நம்ம ப்ரெடிக்ட் பண்ற மாதிரி தான் எல்லா சீனுமே இருக்கு. படத்தில் உள்ள கேரக்டர்ஸையும் ரைட்டிங்ல சரியா டிசைன் பண்ணல. படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. படத்துல உள்ள சிஜி அண்ட் விஎஃப்எக்ஸ் இன்னுமே பெட்டரா பண்ணிருக்கலாம். மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான ஆக்ஷன் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.